Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் பகவான் சகோதர கிரகம், அதாவது சகோதர உறவுகளை குறிக்கக்கூடிய, இரத்த பந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலத்துக்கு காரகம், இடம் நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர், கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற, அதாவது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை துலாம் மனையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ துலாம் மனையில் இருக்கக்கூடிய செவ்வாயால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன நடக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கன்னியில் அமர்ந்திருந்த செவ்வாய் பகவான் இப்ப துலாமனைக்கு பயிற்சியாகிறார். துலாமனையில முப்பத்தி ஐந்து நாட்கள், அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் துலாமனையில முப்பத்தி ஐந்து நாட்கள் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருந்தார். இப்போ எட்டாம் இடமான உங்க ராசிக்கு எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ தொழில் ரீதியில ஒரு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன், ஏதாவது ஒரு வகையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர், ஒரு டென்ஷன் இருந்து கொண்டிருந்தது. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை இந்த கும்பத்துக்கு கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த காலகட்டம், இந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றுக்கொண்டு நல்லா இருக்க போகுது. குருங்கிறது யாரு? இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில அந்த செவ்வாய் பகவான் அமர்ந்து கொண்டு குரு மங்கள யோகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த முப்பத்தைந்து நாட்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம்.
அப்போ செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குது. மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதன் அதிபதி செவ்வாய். செவ்வாய் இப்போ ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறுகிறது. மூன்றாம் இடம் என்பது என்ன? கீர்த்தி. உங்களுக்கு கீர்த்தி புகழை கொடுக்கக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். துணிச்சலை கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்போ எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற துணிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அப்போ டிராவல், மூன்றாம் இடம் என்பது டிராவலை குறிக்கும். பிரயாணங்கள் கிடைக்கும். அந்த பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயங்கள் உண்டு. மூன்றாம் இடம் என்பது விற்பனை. விற்பனை பரு அதாவது சூப்பராக நடக்க போகுதுன்னு சொல்லலாம். விற்பனை, வியாபாரம், ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. மூன்றாம் இடம் என்பது கண்டிப்பாக தொடர்பு ஸ்தானம், தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் சொல்லுவோம். ஸோ அதெல்லாமே அருமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம் கொடுக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அது எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் ஒப்பந்தத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறை சூப்பராக இருக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பத்தாம் இடம் தொழில் பாருங்க. கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக தொழில் நல்லா இல்லை, தொழில் அபிவிருத்தி இல்லை, தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய நாட்டம் இல்லை, ஏதோ போகுது, ஏதோ செயல்படுகிறது என்று இருக்கக்கூடிய கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல், திருச்சல், டென்ஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ பாருங்க, இந்த முப்பத்தஞ்சு நாட்களில் நல்ல பிளான் போட்டு செய்வீங்க. தொழில் செய்வது ஒரு ஒரு விரிவாக்கம் தன்மையில் இருக்கும். லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் நிச்சயமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு அமையும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். எந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றாருன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரைங்கிறது செவ்வாய். அப்ப செவ்வாய் சுயசார பலம் பெற்று வலிமையடைய போகுது. ஸோ எதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். ஸோ அப்போ என்ன ஆக போகுதுன்னா அந்த வீரம், பராக்கிரமம், செவ்வாய்ங்கிறது அந்த துணிச்சல், அந்த துணிச்சலோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். முயற்சி சூப்பராக இருக்கும். எதையெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஒரு சிலருக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமாக அமையும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். சுவாதி அப்படின்னாலே ராகு. அப்போ ராகுவோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது இந்த செவ்வாய் பகவானால என்ன பலன், அது எது வரைக்கும், எந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் ராகுவாக செயல்பட போகிறார். அந்த ராகு எங்க இருக்கார் அப்படின்னா உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய முயற்சியால் எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். இந்த ராகுங்கிறது பாம்பு. அந்த பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, அங்கே இங்கே அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில அலைச்சல் திருச்சல்களை கொடுத்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அந்த ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு தொடர்புகளை கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அப்போ எந்த இந்த கும்பராசி என்பவர்கள் யாராவது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்துக்கு போகணும் என்று ட்ரை பண்ணி கொண்டு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு பீரியட். வெளிநாட்டு தொடர்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறை, அதர் மாநிலத்தோட தொடர்புகள், எக்ஸாம் எழுதுறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஒரு எக்ஸாம் எழுதி அதில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள், பிரம்மாண்டமான சிந்தனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே இந்த காலகட்டம் சிறப்புடையதாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் அப்படின்னா யாருன்னா குரு பகவான். அப்போ குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அது எப்போ அப்படின்னா பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த காலகட்டம்தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான அனுகூலம் மிகுந்த ஒரு ஒரு சூப்பரான பீரியட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பீ இந்த காலகட்டத்தில் தான் நிறைய உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய நல்ல நல்ல செய்திகள், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஏன் சொல்றேன்னா அந்த குரு பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது அஞ்சாம் பார்வையாக அந்த செவ்வாய் பகவானையே பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ ஐந்து என்பது குழந்தை, குரு செவ்வாயை பார்க்குது. அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கு. முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பத்துக்கு இது ஒரு அற்புதமான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன்.
அஞ்சு ஒன்பது கனெக்ட் ஆனாலே அங்கே இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு. குலதெய்வத்தை சென்று வழிபடுவது, முன்னோர்களின் ஆசீர்வாதம், பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய பதவி கிட்டும். அஞ்சாம் இடம் பதவி, பதவி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும் கும்பராசி என்பர்கள். அதுலேயும் மிக மிக முக்கியமாக சொல்லப்போனால் குரு செவ்வாய், குரு மங்கள மங்களகரமான விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள், மங்களம், திருமணம் சார்ந்த சுப விஷயங்கள். உங்கள் குடும்பத்திலேயோ உங்களுக்கோ செவ்வாய்ங்கிறது சகோதரன் உங்களுக்காக இருக்கலாம், இல்லை உங்கள் சகோதர உறவுகளாக இருக்கலாம், இரத்த பந்த உறவுகளாக இருக்கலாம். நல்ல சுப விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ குருங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அந்த செவ்வாய்ங்கிறது நிலக்காரக கிரகம். அப்போ நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சார் என்ன அனுகூலம்? ரியல் எஸ்டேட் யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, வீடு கட்டுதல், கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய பில்டர்ஸ், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பர் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்க போது, விளையாட்டுத் துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிகாரத்தை செவ்வாய் வந்து அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அதிகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், விவசாயம் சார்ந்த துறையில் ஏதாவது ஒரு புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மைகள். அப்போ மிகப்பெரிய ஒரு இடம், அதாவது இடத்தையோ நிலத்தையோ வாங்கக்கூடிய கொடுப்பினை இந்த காலகட்டம் உண்டு. ஸ்ட்ராங்காக சொல்லலாம், நூறு பர்சன்ட் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கூட அதை பற்றிய சிந்தனை ஓட்டமாவது உங்க மனசுல போகாம இருக்கவே இருக்காது. ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது கும்பத்துக்கு நன்மை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய, எழுச்சியை தரக்கூடிய நல்ல பெயர்ச்சியாகவே அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது சொந்த தொழில் செய்வேனா அல்லது வேலைக்கு போகக்கூடிய கொடுப்பினை, இதில் எது நமக்கு இருக்கிறது? அப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய கொடுப்பினை இருக்கா? அதற்கான முயற்சி நம்ம எடுக்கலாமா?
திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.